ஹாய் மக்களே, அஜித்குமார் த்ரிஷா அவர்களோட நடிப்பில் வெளிவந்திருக்கிற vidamuyarchi படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். அர்ஜுன், ரெஜினா, அஜித்குமார், த்ரிஷா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக அந்த படம் வந்து கிடப்பிலே இருந்து இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் அஜித்குமார் ரசிகர்களுக்கு விருந்தாக இந்த படம் அமைஞ்சுதா அப்படின்னு தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஜித்குமார் சாரும் த்ரிஷாவும் விவாகரத்து பெறலாம் அப்படின்ற ஐடியாவில் இருப்பாங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பிரியறதுக்கு முன்னாடி நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி த்ரிஷா சொல்லுவாங்க. அப்போது அஜித் சொல்லுவார், நான் கொண்டு வந்து உன்னை வீட்டில் விடுறேன், ஒரே ஒரு லாஸ்ட் ட்ரிப், அதாவது உன் கூட நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி போயிட்டு இருப்பாங்க. போகிற வழியில் கார் பிரேக் டவுன் ஆகும். அப்போது இதற்கு முன்னாடியே காஃபி ஷாப்பில் அர்ஜுனை மீட் பண்ணியிருப்பாங்க த்ரிஷா. அப்போது அர்ஜுனும் ரெஜினாவும் ஒரு ட்ரக்கில் ஆப்போசிட்டில் வர பிரேக் டவுன் ஆகி தனியாக இவங்க ரோட்டில் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஆரவ் இவங்கள்ட்ட சண்டையும் வளர்ப்பார். ஸோ இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி த்ரிஷா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரக்கில் ஏறி நான் கொஞ்சம் தூரம் போய் தள்ளி நிற்கிறேன், யாராவது இருந்தாங்கன்னா கார் சரி பண்ண நான் அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு த்ரிஷா அந்த ட்ரக்கில் ஏறி போயிடுவாங்க. அஜித் கொஞ்ச நேரம் கழித்து கார் பார்த்தா அதில் பிளக்கு ஏதோ பிடுங்கிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு போயிட்டு அந்த காஃபி ஷாப்பில் பார்ப்பாரு. அங்கே த்ரிஷா இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஒய்ஃப் எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை தேடி தன்னோட பயணத்தை ஆரம்பிப்பார் அஜித். அதற்கப்புறம் கதையில் என்ன நடந்தது, த்ரிஷாவை யார் காப்பாத்தினா, அஜித் த்ரிஷாவை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் vidamuyarchi படத்தோட மீதி கதை. இந்த படம் ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் கழிச்சு தான் டேக் ஆஃபே ஆகுது. அது வரலையும் ஓரளவு ஃப்ளாட் வந்து ரொம்ப சிம்பிளாகவே போயிட்டு இருந்துச்சு. எங்கேயுமே விறுவிறுப்பான காட்சிகள் இல்லாமையே இருந்துச்சு. முதல் பாதி முடிகிற நேரத்தில் ஒரு ஒரு ட்விஸ்ட் இன்டர்வல் சீன், அந்த சீனை வந்து மகிழ் திருமேனி வச்சிருந்தாரு. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே டவுன் ஆயிடுது. குறிப்பாக கிளைமேக்ஸ் எல்லாம் ஓரளவு சலிப்பு தர்ற படமாகவே மாறிடுது. கிளைமேக்ஸு ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த கடைசி இருபது நிமிஷம் இன்னும் படம் வேகமாக இருந்ததுன்னா vidamuyarchi படம் ஒரு பெரிய படமாக மாறி இருக்கும். இப்போதைக்கு இது மொக்க படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொக்க படம்லாம் கிடையாது, இது ஒரு ஆவரேஜான படம். படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்குமார் சாரோட நடிப்பு. இவர் தன்னோட நடிப்பில் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆக்டிங்கில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. படத்தில் இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் அனிருத். அனிருத் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு சிறப்பான தீமை உருவாக்கி கொடுத்துருக்காரு. இடையில வர்ற தீமு ஃபைட் சீனில் அந்த பிட்டுலாம் நிற்கும் போது அஜித்தே அஜித்தேன்னு எல்லாருமே கத்துற அளவுக்கு ஒரு மாசான பிஜிஎம் ஒன்று உருவாக்கி கொடுத்துருக்காரு. படத்தில் மைனஸான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ரொம்பவே ஸ்லோவாக தான் இருக்குது. பல இடத்துல படம் வந்து சலிப்பை கொடுத்துட்டே இருக்குது. கடைசி இது வேற மாதிரி ஏதாவது ஒரு த்ரில்லர் அனுபவத்தை கொடுக்குமா அப்படின்னு நம்ம எய்ம் பண்ணிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு சீனும் டக்கு டக்குன்னு முடியவும் நமக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுது. அதுக்கப்புறம் இது ஒரு நார்மலான ஃபேமிலி கதை தானே ஒழிஞ்சு பெருசாக எல்லாம் பில்டப் பண்ண அளவுக்கு ஒன்றும் கிடையாது. மகிழ் திருமேனி பேட்டி கொடுத்த மாதிரி தான் ஒரு சாதாரண படம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி தான் அவரோட பேட்டிகளில் இருந்துச்சு. அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே படத்தை போய் பார்த்தீங்கன்னா படம் கண்டிப்பாக உங்களை சர்டிஃபிகேஷன் பண்ணும். பட் நிறைய எதிர்பார்த்து மாஸ் சீன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்பி போனீங்கன்னா படத்தில் அந்த மாதிரி மாஸ் சீன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
ரொம்ப சிம்பிளாகவே ஒவ்வொரு சீனும் நடிச்சிருக்காரு அஜித். ஆனால் பிஜிஎம்மை பொறுத்தவரையிலும் அனிருத் தரமான சைகை பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவும் படத்தில் சூப்பராகவே வந்திருக்கு. அஜர்பைஜான் நாட்டோட காட்சிகளை ரொம்பவே சிம்பிளாக எடுத்திருக்காங்க. அதுவும் பார்க்க விஷுவல் ட்ரீட்டாக இருக்குது. ஹாலிவுட் தடத்தில் ஒரு தமிழ் படம் இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க மகிழ் திருமேனி. கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தான். மற்றபடி vidamuyarchi ஒரு ஆவரேஜான திரைப்படம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.